வார் வந்து யாருக்கும் யாருக்கும் இடையில நடக்குது? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடக்குது. அப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எதுக்கு உள்ளே வந்தார் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களையும் இரு நாடுகளையும் இவர் என்ன சாடி இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயங்களையும் ஐபிஎல்லை பற்றி பிசிசிஐ என்ன தகவல் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா போர் நின்றுட்டு ஐபிஎல்லை 7 நாள் சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆனால் போர் நின்ன காரணத்தினால இப்போ கூடிய சீக்கிரமாகவே போட்டிகள் நடத்துவதற்கான முடிவில் பிசிசிஐ இறங்கியிருக்காங்க அப்படின்ட்டு தெரிய வருது. அது சம்மந்தமாக பிசிசிஐ என்ன சொல்லியிருக்காங்கிறத பற்றி, பாகிஸ்தான் விசஸ் இந்தியா வாரில் வீர மரணம் அடைஞ்ச முரளி நாயக் அவருடைய உடல் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. அதை பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இன்றைக்கி மே 11 ஞாயிற்றுக்கிழமை சண்டே, அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் எல்லா அன்னையர்களுக்கும். இன்னைக்கு மதர்ஸ் டே செலிப்ரேஷன். எல்லாரும் உங்கள் உங்கள் அம்மா கூட நல்லா மதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயே இல்லாத அம்மாவுக்கு வாட்ஸ்அப்பில் தயவு செஞ்சு ஸ்டேட்டஸ் வச்சுட்டு சத்தம் கட்டாமல் இருக்காதீங்க. அம்மாட்ட போய் டேரெக்டாக சொல்லுங்கள். ஏதாவது முடிஞ்சால் ஏதாவது சின்ன கிஃப்ட் ஏதாவது வாங்கி கொடுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு உயிர் இருக்குது அப்படின்னா அது அம்மாவாக மட்டும்தான் இருக்க முடியும். நீங்கள் சொல்லலாம், ஃப்ரெண்டு இருக்கான், என் தம்பி இருக்கான், அண்ணன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அம்மாவை மாதிரி தன்னுடைய உயிரை கொடுத்து ஒரு பிள்ளையை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், என் பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நான் எண்ணம் அம்மாவை தவிர வேறு யாருக்கும் வராது. இந்த உலகத்திலேயே நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்கன்னா அது உங்கள் அம்மாவை மட்டும்தான் இருக்க முடியும். இது யாராவது மறுத்தீங்கன்னா மறுக்க முடியாது யாராலையும். சரி ரைட்டு, நீங்கள் உங்கள் எல்லாருடைய அம்மாவுக்கும் அன்னையர் தின ஸ்பெஷல் வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் தான் நேற்று அறிவித்தார். இந்தியா அறிவிக்கிறதுக்கு முன்னாடி, பாகிஸ்தான் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவும் பாகிஸ்தானுக்கும் போர் ஒப்பந்தம் நின்றுட்டு அப்படிங்கிறத, போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ஒப்புக்கொண்டாங்க அப்படிங்கிறத இந்தியாவும் பாகிஸ்தானும் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அறிவித்தது டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்க அதிபர். இவர் ஒரு மேடையில் சொல்லிட்டு இருக்காரு, சாதாரண ஒரு மேடை பேச்சில் என்ன சொல்கிறாரு, இந்தியாவும் பாகிஸ்தானுக்கும் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ஒப்புக்கொண்டுட்டாங்க, இனிமேல் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில போர் நடக்காது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஒப்புக்கொள்ள வச்சதில் அமெரிக்காவுக்கும் பங்கு இருக்குது, அதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் நான் நிறையா, அதாவது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு ரெண்டு பெரிய நாடுகளுக்கு இடையே நிறைய ஒப்பந்தங்களை நான் வச்சுக்கிட விரும்புகிறேன். வர்த்தக ஒப்பந்தங்களுக்கு நான் கையெழுத்திடவும் விரும்புகிறேன். நீண்ட காலங்களுக்கு இவங்க ரெண்டு பேர் கூடயும் வர்த்தகம் பண்ணுறதுக்கும் நான் விரும்புகிறேன் அப்படின்ட்டு ட்ரம்ப் சொல்கிறாரு. அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தான் தலைமை அதிகாரிகளை கடவுள் ஆசீர்வதிப்பார், ரெண்டு பேருக்கும் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அந்த ஐடியா கொடுத்ததற்காக கடவுளே ஆசீர்வதிப்பார் அப்படின்ட்டு சொல்கிறாரு. வலிமை, ஞானம், மன உறுதி கொண்ட இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பாகிஸ்தான் நாட்டினுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்களும் ரொம்ப மன வலிமை கொண்டவங்க, ஞானம் கொண்டவங்க, மன உறுதி கொண்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகழாரமே செலுத்தியிருக்கிறாரு. ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக. இல்லை, எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தாங்க புரியல, ட்ரம்ப் எதுக்கு உள்ளே வந்து இந்த கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணி இது எனக்கு சத்தியமாக புரியல. ஏன்னா இந்தியா அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய போரை யார் நிறுத்தணும் அப்படிங்கிறத இந்தியா தான் அறிவிக்கணும். ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அங்கே அறிவிச்சார், இந்தியா சைலண்டாக இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. அதே மாதிரி இவர் ட்ரம்ப்பை எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறதுனே எனக்கு தெரியல. போரை சமாதானப்படுத்தி விட வராரா, இல்லாட்டி உள்ளே பூந்து ஏதாவது ஆட்டையை கிளைக்க வராரா, இல்லாட்டி ஏதாவது ஒரு பெனிஃபிட்டுக்காண்டி இப்படி பண்ணுறாரா, எதுவுமே தெரியல. போக போக தான் எல்லாம் தெரிய வரும். ஏன்னா போக போக தான் ட்ரம்ப் அவருடைய வேலையை காட்ட ஆரம்பிப்பார். ஸோ ஸ்டேட்யூன்ட். இந்த நேரத்தில் ஐபிஎல் பற்றி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, ஐபிஎல் நடக்குமா நடக்குமான்ட்டு. 7 நாள் வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் போர் நிறுத்தம் காரணமாக 7 நாள் சஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறமே போட்டியை பெங்களூரில் நடத்தலாமா, தென் மாநிலங்களில் நடத்திடலாம், பெங்களூர், சென்னை அந்த மாதிரியான மாநிலங்களை நடத்தி போட்டியை முடிச்சிடலாம். ஏன்னா கொஞ்சம் போட்டி தான் இருக்கணும், May 25 வரை தான் இருக்கும். அதனால் ஒரு 10 மேட்ச் 12 மேட்ச் தான் முடிச்சிடலாம் அப்படிங்கிற திட்டத்தில் பிசிசிஐ இருந்தாங்க. ஆனால் இப்போ போரே தள்ளி வச்சுட்டாங்க. போரே நின்றுட்டு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஏன் ஐபிஎல் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற தகவல்களை பிசிசிஐ செயலர் ராஜீவ் சுக்லா அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. பார்க்கலாம், இன்றைக்கு மாலை அளவில் தெரிய வரும் ஐபிஎல் நடக்குமா நடக்காதா, நடந்தால் எப்போ நடக்கும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன். இதே மாதிரி நிறைய பேர் நிறைய டவுட்டு கேட்குறீங்க, போட்டிகள் கரெக்டாக எல்லாமே நடக்குமா, இல்லாட்டி அந்த குறிப்பிட்ட டேட்டு, அதாவது May 25லேயே ஃபைனல்ஸ் முடிச்சிருவாங்களா, பாயிண்ட் எதுவும் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லாட்டி எல்லா டீமுக்கும் சமமாக ஒவ்வொரு பாயிண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா, அதெல்லாம் எனக்கு தெரியல. போட்டி நடைபெறாத டீமுக்கு கண்டிப்பாக புதிய போட்டி வைக்கிறதுக்கு தான் வந்து கண்டிப்பாக முறையில் பிசிசிஐ ட்ரை பண்ணுவாங்க. ஐபிஎல் இந்தியன் பிரீமியர் லீக்கை பற்றி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அடுத்த கட்ட நடவடிக்கையை பிசிசிஐ சொல்லியிருக்கிறாங்க. நாடு திரும்பிய வீரர்கள், அதாவது ஃபாரின் பிளேயர்ஸ் நிறைய பேர் இந்தியன் பிரீமியர் லீக்ல விளையாடிட்டு இருக்கிறாங்க. அவங்கவுங்க நாட்டுக்கு திரும்பி போயிட்டாங்க, திரும்பி போல கூப்பிட்டுட்டாங்க. அந்தந்த நாட்டில் உள்ளவங்க இந்தியாவில் போர் பதற்ற நிலையை இருக்கிறது, நாடு திரும்பிருங்க அப்படின்னு கூப்பிட்டதுனால எல்லா வீரர்களும் போயிட்டாங்க. போய் அவங்க வீடு போய் சேர்ந்துருப்பாங்களான்னு கூட தெரில. அதுக்குள்ளே போகிற நிப்பாட்டிட்டு திரும்பி வந்துருங்க, நாங்கள் போட்டி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிசிசிஐ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிவிப்பில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீரர்கள் 13ஆம் தேதிக்குள், அதாவது செவ்வாய்க்கிழமைக்குள்ளே நீங்கள் இந்தியா திரும்பி இருக்கணும், அந்தந்த அணிகளோட இணைஞ்சிருக்கணும், பயிற்சியாளர்களாக இருக்கட்டும் வீரர்களாக இருக்கட்டும் எல்லாருமே அந்தந்த அணிகளுமே அழைப்பு விடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீரர்கள் திரும்பி வந்துருங்க, பயிற்சியாளர் திரும்பி வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளைக்கு 2 போட்டிகள் வீதம் நடத்தி ஐபிஎல்லை கரெக்டாக கொண்டு போயிடுவோம். May 25 கண்டிப்பான முறையில் ஃபைனல்ஸ் நடத்திடுவோம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை தான் பிசிசிஐ கொடுத்துருக்குறாங்க. ஒரு நாளைக்கு 2 போட்டினா நின்ன போட்டியெல்லாம் 2 நாளாக சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற பிளானில் தான் இப்போ பிசிசிஐ இருக்கிறாங்க. ஐபிஎல்லை தடுத்து நிறுத்துவதற்கு, ரத்து செய்வதற்கான ஐடியாவில் பிசிசிஐ இல்லை. ஸோ ஆர்சிபிக்கு இன்னொரு ஹோப் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ பெரிய பிராண்ட் வேல்யூவில் நடத்தப்படுற ஒரு போட்டியாக இந்தியாவில் பார்க்கப்படுது அப்படிங்கிறதுனால ஊடைக்குள்ளே ஆப்கானிஸ்தான் வந்திருக்குங்க. ஆப்கானிஸ்தான் உள்ளே வந்துட்டு பாகிஸ்தான் வந்து இன்டர்நேஷ்னல் மீடியாஸை கூப்பிட்டு சொல்லியிருந்தாங்க, ஆப்கானிஸ்தான் மேலே இந்தியா குண்டு போட்டிருக்காங்க, ஏவுகணை வீசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஆப்கானிஸ்தான் அரசு நல்ல ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. இல்லை, இந்தியா எங்களை தாக்கலை, எந்த விதமான ஏவுகணைகளும் எங்கள் நாட்டில் இந்தியாவிலிருந்து வந்த ஏவுகணைகள் விழலை அப்படிங்கிறத ஆப்கானிஸ்தான் அரசு சொல்லியிருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு செருப்பை சாணியில் முக்கி அடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். பாகிஸ்தான் பொய்யான தகவல்களை பரப்ப முயற்சி பண்ணுறாங்க, யாரும் நம்பாதீங்க அப்படிங்கிறதையும் ஆப்கானிஸ்தான் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. சரி, அட் the same time இன்னைக்கு ரொம்ப வருத்தத்திற்குரிய நாள். பாகிஸ்தான் விசஸ் இந்தியா வாரில் உயிரிழந்த முரளி நாயக் அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட இருக்கிறது. அவருடைய உடல் அஞ்சலிக்காக அவருடைய சொந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஆந்திரா மாநிலத்தில் உள்ள ஸ்ரீ சத்யசாய் மாவட்டம், அதுதான் அவருடைய மாவட்டம். இங்கே பவன் கல்யாண் துணை முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக போய் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து 25 லட்சம் ரூபாய் அந்த ஒரு வீரருடைய குடும்பத்திற்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யாருக்குன்னே கவர்மெண்ட் தரப்புல இருந்து ஒரு 5 லட்சம் ரூபாய் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் விட அந்த குடும்பத்தில் தகுதியின் அடிப்படையில் ஒரு அரசு வேலை வழங்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாக இருக்குது. இந்த ஒரு வீர மரணம் அடைஞ்ச இந்த ஒரு வீரருக்கு நம்மளுடைய அஞ்சலியை செலுத்திக் கொள்ளலாம். ஓகே ரைட், இந்த ஒரு வீடியோ அவ்வளோதாங்க. ரொம்ப சின்ன வீடியோ தான். நாளைக்கு இதை விட பெரிய வீடியோவில் பெரிய கண்டென்ட்டோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணி ஆகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.